உன் விதியை மாற்றுவதற்கு இந்த வராகி வந்திருக்கும் போது நீ எதிர்பாராத மகிழ்ச்சியே நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஒரு ஆணின் மூலம் ஏற்படுத்த வந்திருக்கின்றேன். நீ விரும்பிய முடிவை பெறுவதற்கு எவ்வளவு தயக்கம் கொண்டிருக்கின்றாய். உன் முடிவை சொல்லிவிட்டு பதில் முடிவுக்காக என் பிள்ளைகள் காத்திருக்கும் தருணத்தை நான் அறியாமல் இல்லை. உன் வெற்றிக்கான பொக்கிஷத்தை பெறுவதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறாய். அந்த பொக்கிஷத்தை எளிதாக மாற்றுவதற்கு இந்த தாயே நான் உன்னை தேடி வந்து இருக்கும் போது உள்ளும் புறமும் ஒரே எண்ணத்தோடு செயல்படுத்தி கொண்டே இரு. உன் வாழ்க்கை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் சரி, தாமதமாகிக் கொண்டு இருக்கின்றதோ என்று யோசித்து யோசித்து உன் தர்மத்தை கைவிட்டு விடாதே. எந்த நிலையிலும் உன் மனதிற்குள் தர்மத்தை பின்பற்றுவதை மட்டும் இருந்து விலகிவிடாமல் உனக்கான வெற்றியை நீ செயல்படுத்தி கொண்டே இரு. நீ எண்ணிய காரியத்தை என்னிடத்தில் விட்டுவிட்டு நிம்மதியாக இரு என்றுதானே சொல்கிறேன். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசித்து உன் நிலையை பற்றி நீயே மனம் தளர்ந்து உன் மனம் குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய். உன் தவித்த தவிப்புக்கெல்லாம் நான் விடை கொடுக்க தீர்வாக வந்திருக்கும் போது உன் முடிவை உனக்கு சாதகமாக மாற்ற மாட்டேனா? உன் விதியை நினைத்து உன் மனம் கலங்கிக் கொண்டிருந்தால் நானும் இங்கு கலங்கிக் கொண்டுதான் இருப்பேன். என் பிள்ளையே, என்று நான் உன்னை தேடி வந்தேனோ அன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன் கூடவே தான் இந்த தாயானவள் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடக்க இருக்கும் செயலானது அப்படியா இப்படியா என்று எண்ணி கொள்வதை விட எப்படியாயினும் என் தாயின் ஆசையோடு இறுதியில் எனக்கு நல்லதை மட்டும்தான் நடத்தி தருவாள் என்பதில் தெளிவாகவே இரு. உன் மனதோடு ஒரு பயணத்தை ஆரம்பித்து வைத்திருக்கின்றாய். அந்த பயணத்தில் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகமும் உன் கூடவே வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் உன் கலங்கிய மனதிற்கு விடை கொடுக்க இந்த தாயே வந்து கொண்டு இருக்கும்போது நடக்க இருக்கும் செயல்கள் அத்தனையும் உனக்கு நான் நல்லதாக நடத்தி தரத்தான் போகிறேன். என் தங்க பிள்ளையே, எதை நினைத்து உன் மனம் வருந்திக் கொண்டிருந்தாயோ, எதற்காக உன் வெற்றியை நான் தர வேண்டும் என்று நினைத்தேனோ அந்த இரு செயல்களும் இப்பொழுது ஒன்று சேர்ந்து உனக்கான நல்லதை தீர்மானிக்கும் காரணியாக இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ படும் துன்பத்திலிருந்து உன் வெற்றியை நான் தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ படும் துன்பத்திலிருந்து எப்படி வழிவர வேண்டும் என்று நினைக்கின்றாய். அதை மட்டுமே சதா நேரமும் சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய். ஆனால் நான் அப்படியல்ல. என் கண்ணின் மணியே உனக்குள் ஒரு மாற்றத்தை தந்து மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி அந்த பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக உன்னை விடுவித்து அதற்கான தீர்வாகவும் நானாகவே வந்து உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் இந்த வாராகி வாராகி வந்து கொண்டிருக்கின்றேன். நீ தடைப்பட்டு நின்று போன விஷயத்தையும் காரியத்தையும் கையில் எடுத்திருக்கின்றாய். எப்படியாவது இதை சாதித்தே ஆக வேண்டுமே என்று துணிச்சலான முடிவை எடுத்திருக்கின்றாய். அந்த துணிச்சலான முடிவானது உனக்கு வெற்றியை கொடுக்குமோ முடியாதோ என்று பாதி பதற்றத்தோடு உன்மனம் வருந்தி கொண்டிருக்கின்றது. அந்த வருந்தி கொண்டு இருந்த விஷயத்தை எல்லாம் நான் நல்லதொரு தீர்வை நோக்கி செயல்படுத்தி கொண்டு இருக்கும் போது நீ எடுத்து வைக்கின்ற அடியில் உனக்கு நான் வெற்றியின் சின்னத்தை தான் தரப்போகிறேன். உன் வாழ்வின் லட்சியத்தை நான் முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லும் போது உனக்கான வெற்றியை நான் உன் கூடவே இருந்து பார்த்து அங்கு சந்தோஷப்படுகின்ற தருணமும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. எதை என்னிடத்திலிருந்து என் பிள்ளைகள் எதிர்பார்த்தார்களோ அந்த முடிவை நான் நல்லதொரு தீர்வாக தர வந்து இருக்கும்போது உனக்காக யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டு இருக்காதே. நீ விரும்பியவரின் முடிவுக்காகத்தானே இவ்வளவு காலமாக இங்கு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். என் தங்கமே, கண்ணாடிக்குள் மாட்டிக்கொண்டு அங்கு மீனை போல ஏதோ சில புரியாத அன்புக்கும் ஏதோ சில புரியாத உறவுக்கும் மாட்டிக்கொண்டு விலகவும் முடியாமல் நீ அங்கு விட்டு விட்டு செல்லவும் முடியாமல் தவித்து கொண்டு இருப்பதே எனக்கு புரிகிறது. உன் மனதை இங்கு வீழ்த்தக்கூடிய ஆயுதம் எதுவாக இருக்கும் தெரியுமா? அன்பும் பாசமும் தான். அந்த அன்பையும் பாசத்தையும் சில பேர் பணயம் வைத்து கொண்டு என்ன வேண்டுமானாலும் இங்கு நடத்தி கொள்ளலாம் என்று அல்லவா இங்கு சொல்லி கொண்டு இருப்பார்கள். ஆனால் வாழ்க்கையை விட்டு வெளிவருவது அவ்வளவு எளிதானது அல்ல. இந்த கஷ்டங்களை பின்னி பிணைந்து கொண்டு இருக்கின்றதே, இதில் வெற்றி பெறுவது அவ்வளவு எளிதானதல்ல என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அந்த வெற்றியை நான் தருவதற்கு இந்த வாராகி தாயே உன்னோடு சேர்ந்து கரம் பற்றி இருக்கின்றேன். உன் முடிவு உனக்கு ஏற்ற சாதகமான சூழ்நிலையைத்தான் உருவாக்கப் போகிறேன். என் தங்கமே, எந்த நிலை வந்தாலும் என் பிள்ளைகள் என் நிலை மாறாமல் என்னையே கதியின்றி இருந்து கொண்டு இருக்கும்போது உன் நல்லதுக்கான பலனை, உன் நம்பிக்கைக்குரிய தருணத்தை இப்பொழுது தராமல் இருப்பேனா? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீ என்மேல் பாரத்தை போட்டுத்தானே உன் செயலை செய்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் யோசித்து யோசித்து என்ன ஆகும் என்று நீயே மனம் குழம்பாதே, உன்னையே வருத்தி கொள்ளாதே. நீ வருத்தி கொள்வதனால் இங்கு என்ன நடந்துவிடப் போகிறது? மாறாக உன் மனக்குழப்பங்களும் மன அழுத்தங்களும் தான் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அந்த வெற்றிக்காக பாடும் பாட்டை மட்டும் யாருக்காகவும் விட்டு விடாதே. முடிவை அவரவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்ப இங்கு எடுக்கச் சொல்கிறார்களே என்று உன் மனம் இங்கு வருந்தி கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அந்த வருகின்ற தருணத்தை நினைத்து உன் மனம் வருந்தாதே. உன் முடிவு உனக்கானதாக இருக்க போகும் நேர்மறை எண்ணத்தை மட்டுமே சிந்தித்து கொண்டு இரு. உன் மனதில் எண்ணத்தை தெளிவாக்கவை. தூய்மையான எண்ணத்தோடு செயல்பட்டு உனக்கு நல்லதொரு தீர்வை தருவதற்குத்தான், நல்லதொரு முடிவை தருவதற்குத்தான் இந்த வாராகி வாராகி வந்து கொண்டு இருக்கின்றாள் என்று முழுமையாக நம்பிக்கை கொள். என் பிள்ளையே, உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து இதையும் கடந்து போக செய்வதற்கான ஒரு வெற்றியின் பயணத்தை ஆரம்பித்து வைப்பதற்காகத்தான் இந்த வாராகி நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எப்படியாவது எனக்கு நல்லது நடந்தால் போதும் என்று என்னை நம்பி வந்து இருக்கும் என் தங்கமே, உனக்கு எப்படிதான் உனக்கு வெற்றியை தருவேன் என்று அடித்து சொல்வதற்குத்தான் இந்த வாராகி சவாலோடு வந்திருக்கின்றேன். நீ உன் முன்னே இருக்கும் சோதனைகளை கண்டும் வேதனைகளை கண்டும் தானே மனமருந்தி கொண்டிருந்தாய். ஆனால் அந்த சோதனையும் வேதனையும் தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை என் பிள்ளைகள் பிடிவாதமாக இங்கு தொடங்கிவிட்டார்கள். நானே முடியாது என்று சொன்னால் கூட என் பிள்ளைகள் அதை விட்டு விலகிவிடும் நிலை இல்லை. அப்படி இருக்கும்போது உனக்கு நல்லதை நான் செய்யாமல் இருப்பேனா? இதோ உனக்கான நல்லதொரு மாற்றத்தை நல்லதொரு தீர்வாக கொண்டு வருவதற்கு இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கும்போது எதை நினைத்தும் உன்மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. என் தங்கமே, எப்படியாவது உன்னை வாழ வைக்க வேண்டும் என்ற முயற்சியில் நான் துணிகரமான முடிவை எடுத்துத்தான் அந்த துணிச்சலான செயலை உன் கையிலே ஒப்படைப்பதற்கு வந்திருக்கின்றேன். இனி யாரும் இல்லை என்று கலங்கிக் கொண்டு இருக்காதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்காக என் தாய் இருந்து கொண்டு இருக்கின்றாள். எனக்கு பதிலாக அவள் முடிவை எடுக்க தைரியமாக இருக்கின்றாள். அவளின் செயலைத்தான் நானும் செய்து கொண்டு இருக்கின்றேன். அவளின் உத்தரவைத்தான் நானும் இங்கு செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நம்பிக்கை கொள். என் தங்கமே, உனக்கு நல்லதொரு பயணத்தையும் புதிய அத்தியாயத்தையும் ஆரம்பித்து வைத்துவிட்டு இனி நடக்கப் போகும் ஒவ்வொன்றிற்கும் உனக்கு உறுதுணையாகத்தான் இருப்பதற்கு இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நன்றி மறந்தவர்களை பற்றி உன் மனம் அங்கு கலங்கி கொண்டு இருப்பதை நிறுத்திவிட்டு வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உறுதியாக நிலைக்கொள். தோல்விகளை கண்டு துவண்டு விடாமல் நீ எழுந்து நிற்பதற்கான முயற்சியை மட்டும் செயல்படுத்தி கொண்டிரு. எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிட்டு இதுவே வாழ்வின் ரகசியமாக எடுத்துக்கொண்டு அந்த சூட்சமத்தை புரிந்து கொண்டு நீ எடுத்து வைக்கின்ற அடியில் என் தாய் எப்பொழுதும் இருக்கின்றாள் என்பதில் உன் எண்ணத்தை தெளிவாக வைத்துக்கொள். உன் தூய்மையான எண்ணம்தான் உனக்கு நல்லதை பயன்படுத்தி தருகின்றது.
சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டும் உறுதியாக இரு. எதையுமே எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும். அப்படித்தான் என் பிள்ளைகளை தடைகளை எதிர்கொள்கின்ற அளவுக்கு வெற்றியின் ரகசியத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். உனக்கான சந்தோஷத்தை நிரந்தரமாக்க நிலையானதாக்க வந்திருக்கும் போது நீ தவறை நினைத்து வருத்தப்படாதே. அந்த தவறையும் சரிவர புரிந்து கொள்வதற்கு சில சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அப்படித்தான் நீ விரும்பிய முடிவும் உனக்காக இங்கு வந்து சேரப்போகிறது. என் தங்கமே, உன் மனதில் நீ என்னை வைத்து கொண்டு இருக்கும்போது வேறு எதற்காகவும் மனமருந்திக் கொண்டு இருக்காதே. எந்த ஒன்றிற்காக என் பிள்ளைகள் கஷ்டப்பட்டும் காயப்பட்டும் கொண்டு இருந்தார்களோ அந்த கஷ்டத்தையும் காயத்தையும் தாண்டி இப்பொழுது ஜெயிக்க வேண்டிய நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த வராகி வராகி நான் வந்து இருக்கின்றேன். நீ செய்ய நினைக்கின்ற செயலை சரியான தருணத்தில் சரியான முடிவோடு இங்கு செய்து கொண்டிரு. உனக்கு துணையாக உறுதுணையாக இந்த தாய் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது இனி உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீ நினைத்தது தான் பலிக்கும். நீ விரும்பிய முடிவைத்தான் இங்கு அடைய போகிறாய். ஓம் வராகி தாயே போற்றி.